ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். குஜராத்தில் 50 வருஷத்துக்கு மேலே லிக்கர் பேண்டு அப்படின்னு நம்மெல்லாம் நம்புகிறோம். இங்கே கூட சசி பெருமாள் ஒருத்தவர் மேலே ஏறி கீழே குதித்து இறந்து போயிட்டார். அப்போல்லாம் லிக்கருக்கு பேன் பண்ண, குடிபானத்தை பேன் பண்ணணும்னு நம்ம ஊர்லேயும் பெரிய தகராறு இருந்தது. இப்போது குஜராத்தில் ஒரு கவர்மெண்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, 82,000 பாட்டில் சாராயத்தை ஒரு வருஷத்தில் அவங்க பிடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 4 நிமிஷத்துக்கு ஒரு பாட்டில் சாராயத்தை ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து அங்கே விற்கிறாங்க. நீங்கள் அகமதாபாத்தில் போய் எந்த ஸ்டார் ஹோட்டலில் இருந்தாலும் நீங்கள் என்ன லிக்கர் கேட்டாலும் அந்த லிக்கர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் எடுத்து எஃபிஷியண்ட்டாக கிடச்சிரும். அதனால் இந்த குடிபானம் அங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறது பொய். இது ஒரு மாஃபியாவாக யூஸ் பண்ணி கவர்மெண்ட்டில் சேர்ந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க அதை வந்து ஒரு கரப்ஷன் டூலாக யூஸ் பண்ணி அவங்க அவங்கள பணக்காரங்க ஆக்கிக்கிறாங்களே தவிர லிக்கர் இல்லாத ஸ்டேட்டாக அதை ஆக்கலை. ஆனால் வெளியில் பேசுகிறச்ச குஜராத் அது மாதிரி அங்கே லிக்கரே கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் இருந்தவங்களுக்கும் குஜராத் போனவங்களுக்கும் நிச்சயமாக தெரியும் அங்கே தண்ணி மாதிரி லிக்கர் கிடைக்கும்னு. இது வந்து கவர்மெண்ட் இந்த ஷராட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த பொய்யை விட்டுட்டு அஃபிஷியலாக லிக்கரை விட்டாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வருமானம் ஏறும். ஆல்ரெடி குஜராத்தில் தான் மேக்ஸிமம் கடன் பர் பர்சன் இருக்குது. அட்லீஸ்ட்டு இது வந்து கரப்டான கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் அரசியல்வாதிட்டு இந்த பணம் போகாமல் கவர்மெண்ட்டுக்கு வந்ததுன்னா கவர்மெண்ட் கஜானால கடனாது குறையும். நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.